நீங்க அருமையான தமிழ் ஆசிரியர், நீங்க எப்பேற்பட்டவர், உங்களோட அருமை பள்ளிக்கூடத்துக்கு தெரியல, நாங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க டெய்லி கோயிலுக்கு வந்து தமிழ் கிளாஸ் எடுங்க, அதுவும் திருக்குறள் நடத்துங்க, திருக்குறள் தான் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா. அடடா நம்ம பெருமை நாட்டுல இவங்களுக்காக தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சந்தோஷப்பட்டு ஒரு ஆசைப்பட்டு பிரியாசப்பட்டு அவன் பின்னாடியே போறேன். ஒரு பயம் கிடையாது. காலையில எனக்கு பயங்கரமான கோவம். நான் திருக்குறள் நடத்தல ஒண்ணு நடத்தலன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு மறுபடியும் தேடி வந்து, சார் சார் கோச்சிக்காதீங்க, நீங்க நாளைக்கு 8 மணிக்கு வாங்க, ஆள் இல்லைன்னா என்ன என்னன்னு கேளுங்க அண்ணா. சரின்னு மறுபடியும் ஒரு நம்பிக்கையோட மறுநாள் காலைல 8 மணிக்கு கோயிலுக்கு போறேன். கோயிலே தெரியல, அவ்வளவு கூட்டம், இதை விட பயங்கரமான கூட்டம். எனக்கு அப்படியே ஆச்சரியம், ஆஹா இவ்வளவு பேர் திருக்குறள் மேல பற்றோட வந்திருக்காங்களே, ஆனா என்னடா விஷயம்ட்டு இப்படி திரும்புறேன். இதே மாதிரி ஒரு பெரிய போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்கான். போஸ்ட்ல அழகா எழுதியிருக்கான், இன்றைக்கு திருக்குறள் வகுப்பு காலை 8 மணி மணிகண்ட பிரபு எடுப்பார், கீழே குறிப்பு பொங்கல் சுண்டல் விநியோகம் உண்டு. ஐயா கொஞ்சம் நகருங்க அப்படின்னு. மரியாதையா பின்னாடி போ, என்னைய மரியாதையா பின்னாடி போ, வரிசையில் நிக்கிறவன் சொல்றான். நான் ஒன்னே டேய் நான் திருக்குறள் நடத்த வந்திருக்கேன்டா அப்படின்னு. இப்படி சொல்லி ஏற்கனவே 4 பேர் முள்ளாய் போயிட்டா, நீ முதல்ல பின்னாடி போ அப்படின்றான்.